கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உலக இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் யாவரையும் நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறேன். நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா? இந்த நன்னாளில் கர்த்தர் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வசனத்தின் மூலமாக உங்களை திருப்தி அடைய செய்ய போகிறார். Matthew 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை நம்ம பார்க்க போகிறோம். அவர்கள் அந்த நட்சத்திரத்தை கண்டு மிகுந்த ஆனந்த சந்தோஷம் அடைந்தார்கள். அன்பு பிள்ளைகளே, அவர்கள் அந்த நட்சத்திரத்தை கண்டு மிகுந்த ஆனந்த சந்தோஷம் அடைந்தார்கள். ஒருவேளை இயேசு கிறிஸ்து பிறந்திருக்கிறார் என்று சொல்லி கேள்விப்பட்ட உடனே முதலாவது அறிவிக்கப்பட்டது யாருக்கு? ஆட்டிடையர்களுக்கு. ஒருவேளை அவங்க காடு வழியில தான் ஆடுகளை மேய்த்து கொண்டு இருந்தாங்க. அப்போ தேவதூதன் முதலாவது அவர்களுக்கு அறிவித்தார். ரெண்டாவது சாஸ்திரிகளுக்கு அந்த செய்தி அறிவிக்கப்படுகிறது. ஒருவேளை அவங்க எப்படி வர என்று சொல்லி யோசித்து கொண்டு இருக்கிற வேளையில இது எல்லா இடங்களும் ஒருவேளை காரிருள் சூழ்ந்திருக்கலாம். அப்படிப்பட்ட வேளையில அந்த நட்சத்திரம் அவர்களுக்கு வழிகாட்டியது. 3 சாஸ்திரிகளும் ஏரோதுவின் அரண்மனைக்கு கடந்து சென்றார்கள். அங்கோ பிள்ளையை கொல்வதற்காக வகை தேடி கொண்டிருக்கிற வேளையில இந்த செய்தி அறிவிக்கப்பட்டதும் நாம் எங்கே செல்வோம் என்று சொல்லி யோசித்து கொண்டிருக்கிற வேளையில அவர்களுக்கு அந்த நட்சத்திரம் வழிகாட்டியது. அன்பு பிள்ளைகளே, அந்த நட்சத்திரம் பிள்ளை இருக்கும் இடத்துல அந்த ஸ்தலத்துல வந்து என்ன செஞ்சா நின்றதாம். உடனே அவர்கள் பார்த்து பொன்னையும் வெள்ளைப்போளத்தையும் தூப வர்க்கத்தையும் அவர்களுக்கு காணிக்கையாய் படைத்து சந்தோஷமடைந்தார்கள். ஒருவேளை என் அன்பு பிள்ளைகளே, இந்த வெள்ளைப்போளம் என்று சொல்கிறது ஒரு வெளிச்சத்தை காண்பிக்கிறது. அது ஒரு ரூம் இருக்கு. அந்த ரூம்ல வந்து இதை நம்ம அந்த அந்த இதை வைக்கும்போது அந்த அந்த ரூம் முழுவதுமே ஒரு நறுமணம் வீசுமாம். அதே போல ஆவிக்குரிய பிள்ளைகளாகிய நாமளும் நறுமணம் வீசணும். இந்த கிறிஸ்து பிறப்பின் நன்னாளை ஆசரிக்கிற நீங்களும் அநேகருக்கு நறுமணம் வீசணும். உங்க வாழ்க்கையில இதுவரையும் நீங்க மற்றவங்க வாழ்க்கையில நறுமணம் வீசவில்லை என்று சொன்னாலும் இந்த நன்னாள்ல, இந்த கிறிஸ்து பிறப்பின் நன்னாள்ல நீங்க நறுமணம் வீச வேண்டும். என் அன்பு பிள்ளைகளே, கடைசி காலத்துக்குள்ள வந்துவிட்டோம். கிறிஸ்துவின் உடையவர்களா, கிறிஸ்துவை அணிந்தவர்களா, கிறிஸ்துவின் சாயலுடையவர்களா, அநேகருக்கு நற்சாட்சி உள்ளவர்களா இருங்க. அவர்கள் அந்த நட்சத்திரத்தை கண்டு மிகுந்த ஆனந்த சந்தோஷம் அடைந்தார்கள். இந்த பிறப்பின் பண்டிகையை கொண்டாடுகிற நீங்க துக்கத்தோடு இருக்க வேண்டாம். ஒருவேளை எனக்கு வேலை இல்லை என்ற துக்கம் வேண்டாம், திருமணம் ஆகவில்லை என்று சொல்ற துக்கம் வேண்டாம், கற்பு இல்லை என்ற துக்கம் வேண்டாம். ஆண்டவர் நோக்கி பாருங்க. அந்த பிறப்பின் பண்டிகையை ஆசரிக்கிற நீங்க உங்க வாழ்க்கையில அவர் கடந்து வந்து உங்களை ஆனந்த சந்தோஷமடைய செய்வார். எந்த காரியத்துல தோல்வியில இருக்கீங்களோ, எந்த காரியத்துல குழம்பி கொண்டு இருக்கீங்களோ, அந்த காரியத்துல கர்த்தர் பரிசுத்த ஆவியானவர் கடந்து வந்து உங்க வாழ்க்கையில காணப்படுற எல்லா சூழ்நிலையிலையும் மாற்றி உங்களுக்கு ஆனந்த சந்தோஷத்தை தரப்போகிறார். பயப்படாதீர்கள். உங்களுக்கு கர்த்தர் மிகுந்த ஆனந்த சந்தோஷத்தை காண்பீர்கள். பயப்படாதீர்கள். விசுவாசம் உள்ளவர்களாய் இருங்க. ஜெபிப்போமா? கண்கள் பன்னி தரும் உள்ளம் அன்புமி தெய்வ திருமகனே, உம் தங்க மேனிக்கு அன்பு தாலாட்டு ஏழை பாடுகின்றேன். தன்னல்லோ உன்னல்லோ ஆராரோ ஆரீரோ. ஜெபிப்போமா? பரிசுத்தம் உள்ள தகப்பனே, உங்களுக்கு நன்றி ராஜா. ஐயா, அந்த உலக ரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவே இந்த உலகத்தின் பாவத்திலையும் சாபத்திலையும் அக்கிரமத்திலையும் வாழ்ந்து வருகிற ஜனங்களை மீட்பதற்காக ஏழை கோலம் எடுத்தீங்கப்பா, தாழ்மையின் ரூபம் எடுத்தீங்கப்பா. எல்லா ஜனங்களையும் சந்தோஷப்படுத்துவதற்காக ஆண்டவரே ஒரு ஏழை கோலம் எடுத்தீங்கப்பா. ஆண்டவரே, நாங்கள் உம்மை பார்க்கும்போது எங்கள் வாழ்க்கையில காணப்படுகிற சாபங்கள், பாவங்கள், கட்டுகள் எல்லாவற்றையும் நீங்க சுட்டெரிக்கிறீங்க ஐயா. ஆண்டவரே, அவர்கள் அந்த நட்சத்திரத்தை கண்டு மிகுந்த ஆனந்த சந்தோஷம் அடைந்தது போல நாங்களும் எங்க வாழ்க்கையில காணப்படுகிற இருள்கள் விலகட்டும் ஐயா. நாங்களும் எங்க குடும்பமா மிகுந்த ஆனந்த சந்தோஷமடைய கிருபை பாராட்டுவீராக. அப்படியே இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற என் அன்பு பிள்ளைங்க வாழ்க்கையில துக்கத்தோடு இருப்பார்கள் என்று சொன்னா அவங்க இல்லத்துக்கு கடந்து போய் ஆனந்த சந்தோஷத்தை காண பண்ணுங்கப்பா. ஒருவேளை வேதனையோடு ஏதோ ஒன்றை இழந்து கொண்டு வேதனையோடு இருப்பார்கள் என்று சொன்னா அந்த வேதனையை மாற்றுவீராக ஐயா. எதிர்பார்த்து கொண்டு இருக்கிற காரியங்கள்ல ஆண்டவர் பிறந்திருக்கிறார் என்று சொல்லி அந்த நற்செய்தியை கண்டு சந்தோஷமடைய கிருபை பாராட்டுங்க ஐயா. ஆண்டவரே, ஒவ்வொரு பேரையும் நீங்க ஆசீர்வதிங்க ஐயா. குட்டி பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. இந்த இயற்கையினால யார் பாதிக்கப்பட்ட சூழ்நிலை இருக்காங்களோ, இருமல், ஆஸ்மா, கொரோனா, ஆண்டவரே இன்னும் கேன்சர், இப்படிப்பட்ட பல்ஸ், இப்படிப்பட்ட பயங்கரமான ஆண்டவரே தைராய்டு, இப்படிப்பட்ட வியாதியில சிக்கி தவித்து கொண்டு என்ன செய்வேன் என்று கலங்கி கொண்டு இருக்கிற பிள்ளைங்க வாழ்க்கையில இதோ அவங்க துக்கத்தை ஆனந்த சந்தோஷமா மாற்றுவீராக ஐயா. பெரிய காரியங்களை செய்யுங்க. உங்க நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா.